பதினான்கு மாநிலங்களில் பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு எதிராக போராடி ஸ்ரீ சக்தி புரஸ்கார் முதல் பத்மஸ்ரீ வரை விருதுகளை குவித்த மதுரை சின்னப்பிள்ளை பாட்டி இன்றுதான் தங்குவதற்கு வீடு இல்லை என புலம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் வாஜ்பாயே காலில் விழுந்து ஆசி பெற்ற சின்ன பிள்ளையின் பிரச்சனைக்கான காரணம் குறித்து அலசுகிறது இந்த தொகுப்பு. மதுரை மாவட்டம் பிள்ளிச்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்னப்பிள்ளை. பெண்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக வந்து சேர்ந்த களஞ்சியம் என்ற சுய உதவிக்குழு அமைப்பால் ஈர்க்கப்பட்டு தன்னை போல் உள்ள ஏழை எளிய அடித்தட்டு மக்களை வறுமை, கந்துவட்டி உள்ளிட்ட சமூக கொடுமைகளிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். இந்த சாதனையின் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி டெல்லியில் நடைபெற்ற விழாவில் அன்றைய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயிடம் ஸ்ரீ சக்தி புரஸ்கார் மாதா ஜீஜிபாய் என்ற விருதினை பெற்றார். அவ்விருது வழங்கிய பிரதமர் வாஜ்பாய் யாரும் எதிர்பாராத நேரத்தில் சின்ன பிள்ளையின் காலில் விழுந்து வணங்கினார். அதற்கு பிறகு பஜாஜ் ஜானகி தேவி புரஸ்கார் விருது, தமிழக அரசின் ஔவையார் விருது உள்ளிட்ட விருதுகளை பெற்ற சின்னப்பிள்ளை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதையும் பெற்றார். வறுமை, கந்துவட்டி, வரதட்சணை உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புக்கு ஆளாகியுள்ள பல லட்ச பெண்களை மீட்டு அவர்களை மாபெரும் சக்தியாக மாற்ற வேண்டும் என்ற ஒரே கனவோடு இயங்கி வரும் சின்னப்பிள்ளைக்கு தற்போது எழுபத்தி ரெண்டு வயதானாலும் கூட ஒருபோதும் சோர்வுறாமல் சமூக பணி ஆற்றி வருகிறார். பெண் சமுதாயத்திற்கு பெரும் தொண்டாற்றிய சின்னப்பிள்ளைக்கு பிரதமர் மோடியின் அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தில் வீடு கட்டி தருவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்ட நிலையில் அதற்கான பட்டா கொடுத்தும் இன்று வரை வீடு கட்டி தரவில்லை என வேதனையோடு கூறுகிறார்.
சார், நான் ஏதோ அப்பந்திருப்பைக்கு இங்கிட்டு ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டரில் இருக்கிறேன். குடி குடியும் இல்லை, வீடும் இல்லை. மய வீட்டில் இருக்கேன். மய ஒரு ரூம்பில் அவன் விலைக்கு வாங்கினதில் உட்காந்துருக்கேன். நீங்கள் பார்த்து நானாக ஏட்டி வீடு கட்டி கூட போகலை சாமி. ஒரு பத்து பதினஞ்சு பேர் ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னே வந்து என் வீட்டுக்குள்ளே பொன்னாடையெல்லாம் பொத்தி உனக்கு வீடு கட்டித்தாரோம் அப்படின்ட்டு அவங்க தான் சொல்லிட்டு போனாங்க. சரி கட்டி கொடுப்பாண்டே நானும் இருந்து இருந்து பார்த்து அப்புறம் ஒரு ஆறு ஏழு மாதம் சென்று மேலூர் தாசில்தார் அம்மா வந்து இந்த பத்திரத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. கொள்ள பேர் வந்திருந்தாங்க. உனக்கு வீடு கட்டி தரம்மான்னு சொல்லிட்டு போனாங்க. திரும்ப பத்திரம் கொடுத்தா இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. நான் என்னாண்டு யார்கிட்ட கேட்குறது யார்கிட்ட கேட்குன்னு பெருசன்ட்ட போனி ரெண்டு மூணு வட்டம். அவர் என்ன சொன்னார், ஏம்மா அங்கேருந்து பணம் வந்தால் தானம்மா நான் கட்டி கொடுப்பேன்றாரு பெருசரண்டு.
நீ அவர்கிட்ட எப்போ போக போகிற அப்படின்ட்டு பேசாமல் அழுதுகிட்டு என்னமோ ஒரு இட்லி வாங்க முடியலை, ஒரு ஊசி போட போக முடியலை, ஒன்றும் செய்ய முடியல. இருட்டானா ஒரு வண்டி வாசி வராது, பஸ்ஸு வந்த வண்டி பஸ்ஸு இல்லாமல் போயிடுச்சுப்பா. கொரோனா வந்ததுலேருந்து பஸ்ஸு வாங்கியிருக்கேன் நாலு வட்டம், ரோடு நாலு வட்டம் போட்டிருக்கேன், பால்வாடி கட்டியிருக்கேன், பால்வாடி கொடுத்துருக்கேன், வாங்கியாந்து மாவு வாங்கியாந்து மாத்துலேயே கொடுத்துட்டு அப்புறம் பால்வாடி கட்டியிருக்கேன். நிறையா இந்த ஊருக்கு சலுகை செஞ்சுருக்கேன்.
இப்போ இந்த வீடு
நாங்கள் உனக்கு இந்த அவார்டு வாங்கின ஊராத்துக்கு மோடிக்கிட்ட வீடு கொடுக்குறோம், உனக்கு வீடு கொடுக்குறோம்னு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பத்து பேர் வந்து பொன்னாடையெல்லாம் போத்தி சொல்லிட்டு போனாங்க. அது இப்போ ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதுக்கு பிற்பாடு ஒரு தா ஆரையம்மாளும் ஒரு பெர்சன்டோட வேலை பார்க்குறவரும் வந்து என்னைய கூப்பிட்டு இங்கே வா இடத்த காட்டுறோம்னு ஒரு சென்டுன்னு அங்கே அங்கே போட்டா பிடிச்சி கொடுத்தாங்க. அந்த போட்டாவோட வந்திருந்து அப்புறம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் சென்று மேலூர் தாசில்தார் அம்மா வந்து அந்த பொ பத்திரம் கொடுத்துட்டு போனாங்க. இந்த பத்திரம் கொடுத்தா இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு மேடம். ஐயா இன்னும் யாரும் கண்டுக்கிற. நான் பெர்சன்ட்ட போய் ரெண்டு மூணு வட்டம் கேட்டு அவர் என்ன சொன்னார், அங்கேருந்து பணம் வந்தால் தாம்மா நான் கட்ட முடியுன்ட்டார். இங்கே எந்த பசி வசதியும் இல்லை, யாரும் கூட்டி போகிற ராத்திரியெல்லாம் அந்த ஒரு பள்ளிக்கூடம் டீச்சரு கூட்டி கொண்டு இப்போ இறக்கி விடுத்து ஆஸ்பத்திரியில் ஊசி போட இங்கே வார கையெல்லாம் எப்படி இருக்கு. அந்த சூழ்நிலையில் இங்கே இருக்கிறேன் நான்.
இப்போ இங்கேருந்து அப்பன் திருப்பதி எத்தனை கிலோமீட்டர் இருக்குமா?
அது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
பஸ்ஸு அடிக்கடி கிடையாது.
மொதல் வந்துச்சு பஸ்ஸெல்லாம் இப்போ இல்லை.
பஸ்ஸு இல்லையா? இப்போ காலையில் மாலையில் வந்துட்டு இருந்தது, அதுவும் இல்லையா?
என்னம்மா நானும் அவங்களோட சண்டை ஓட்டு சண்டை ஓட்டு ஒரு மூணு மணிக்கு வருதுன்றாங்க, நான் பார்க்கல அதை.
ம்.
அப்புறம் காலையில் எட்டு மணிக்கோ ஒம்பது மணிக்கு வருதுன்றாங்க.
ம்.
ரெண்டு நாலு வட்டம் வந்துச்சு, இப்போ இல்லை. கொள்ள நாளாக வராமல் கிடந்துச்சுமா. ஆளுகெல்லாம் பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் போகிற உள்ளே எல்லாம் நடந்து போகுது, திரும்பி நடந்து நடந்து வருதுங்க. அந்த மாதிரி இருக்கையில் நானும் எங்கிட்டும் நடக்க முடியாது, என்னால் நடக்கவும் முடியலை.
தனக்கான பிரச்சனைக்கு மத்தியிலும் கரோனாவில் நிறுத்தப்பட்ட பேருந்து சேவை தற்போது குறைக்கப்பட்டுள்ளதாக மக்களுக்காக அரசுக்கு வேண்டுகோளையும் முன்வைக்கிறார். சின்னப்பிள்ளையின் வேண்டுகோள் தொடர்பாக மாத்தூர் ஊராட்சி அலுவலகத்திற்கு நமது செய்தியாளர் நேரில் சென்று கேட்டபோது பிரதமர் வீடு கட்டும் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படாததால் தாமதமாகிறது என்கின்றனர் அலுவலர்கள். ஸ்ரீ சக்தியிலிருந்து பத்மஸ்ரீ வரை பல்வேறு விருதுகளின் புகலிடமாக உள்ள மதுரை பே சின்னப்பிள்ளை ஆற்றிய மக்கள் பணிகளுக்கும் அடித்தட்டு ஏழை மகளிரின் மேம்பாட்டிற்காகவும் உழைத்த மகத்தான பெண்மணியின் வேண்டுகோளுக்கு மத்திய மாநில அரசுகள் செவிசாய்க்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஈடிவி பாரத் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் சிவகுமாருடன் திவ்யபாரதி.